Mister Thozha our channel. பத்தொம்போது ஆறு இருபத்தி நாலு fifty fifteen draw number zero தொண்ணூற்றி ஒன்பது குலுக்கல் நம்பர். இந்த ட்ரா நம்பரை வச்சு நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். இந்த ட்ரா நம்பரை வச்சு வின்னிங் எடுக்கலாம். எப்படின்னா இந்த தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு வரும். இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு ஏழு ஒன்று நாலு, பி போர்டு அஞ்சு ஏழு எட்டு, சி போர்டு ஒன்று ரெண்டு எட்டு. இதில் ஸ்ட்ராங் நம்பர் அஞ்சு ஏழு ஒன்று எட்டு ஏழு நாலு. ஆல் போர்டு ஏழு ஐயாயிரம் செட்டு ரெண்டாயிரம் செட்டு. ஏபி பிசி ஏசி எழுபத்தி ஏழு ஒன்று அஞ்சு எட்டு நாலு பதினேழு ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. ஏபிசி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரெண்டு எட்டு எழுபத்தி ஒன்று ரெண்டு எட்டு எண்பத்தி ஒன்று ரெண்டு எட்டு. நாளைக்கு ஃபுல் வின்னிங்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டைமண்ட்ஸ் மெம்பர் இந்த ட்ரா நம்பர் வச்சு நாளைக்கு ஒரு கெஸ்ஸிங் எடுத்து உங்களுக்கு வீடியோ வீடியோ அல்லது போஸ்ட்டு போடுறேன், பார்க்க பாருங்கள்.